இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியல் போய் சேரவே இல்லை. அரசியலுக்கு பதிலாக ஆன்மீகம் மண்டை முழுக்க செலுத்தப்பட்டது. இந்திய அரசியலை பொறுத்தவரை அரசியல் தலைவர்கள் என்பதே எங்கிருந்து கண்டுபிடிக்கப்படுகிறார்கள் சொன்னா, அரசியல் தலைவர்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய சிறார்கள், சிறுமிகள், வயதானவர்கள், இவர்கள் தான் அரசியல் தலைவர்களாக்கப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு இந்திரா காந்தி. காமராஜ் என்ன பண்றாருன்னா, லால் பகதூர் சாஸ்திரி மரணத்திற்கு பிறகு யார் பிரதமர் நாற்காலியில் அமருவது என்ற போட்டி வருது மொரார்ஜி தேசாய்க்கும் இந்திரா காந்திக்கும். காமராஜர் செய்த மாபெரும் வரலாற்று தவறு, நேருவுடைய புதல்வி என்கின்ற காரணத்தினால் ஆல் இந்தியா Congress கமிட்டி தலைவராக இருக்கிற காமராஜ் இந்திரா காந்தியை அந்த நாற்காலியில் அமர வைக்கிறார். இவ்வளவு பெரிய தியாகிகள் இருந்த பதவியில இந்திரா காந்தியை கொண்டு போய் அந்த பதவியில் உட்கார வைத்தவர் காமராஜர். அதுக்கு பின்னாடி அந்த பதவி எங்க போயிருச்சு? இந்திரா காந்திக்கு பின்னாடி Rajiv Gandhi போகுது. இதுதான் தகுதியா? பக்குவம் இல்லாதனால அதிகாரிகளுடைய கைப்பிள்ளையா Rajiv Gandhi மாறிடுறார். இப்ப அனுபவம் இல்லாதனால அதிகாரிகள் பிரதமரை தப்பாக வேலை வாங்குகிறார்கள். அதுதான் ஈழ பிரச்சனை. இங்க அரசியல் ராமரும் பாபரும் தான். அப்ப இது முட்டாள் மக்கள் இல்லாம என்ன பண்றது இவர்களை? பாபர் மசூதியை இடிப்பது என்பது ஒரு கட்சியினுடைய அஜெண்டா. அது பேர் கட்சியா? இல்ல கருவாடு கிடையாது. modi க்கு என்ன கொள்கை? ராமர் கோயில் கட்டுவதுதான் கொள்கை. 3000 கோடிக்கு எத்தனை மெடிக்கல் காலேஜ் கட்டியிருக்கலாம், எத்தனை தொழிற்சாலை கட்டி எத்தனை லட்சம் பேர் வேலை கொடுத்துருக்கலாம். ராமருக்கு கோயில் என்பதுதான் அவசியமா? அப்போ இங்க அரசியலே ஆன்மீகம் தான். ஆன்மீகத்தில் என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லை. ஒரே நாடு ஒரே சட்டம்னு சொல்லுகிற bjp ஒரே ஜாதி இந்தியா பூரா சொல்ல முடியலையே. ஜாதி சனாதனா என்பதை ஊக்குவிச்சு ஊக்குவிச்சு மக்கள் பிரிவினைப்படுத்தப்படுகிறான். இதுதான் அரசியல். இந்திரா காந்தி பிரதமராக இருக்கிற பொழுது செஞ்ச தப்புக்கு Rajiv காந்தியினுடைய துப்பு கொலை முயற்சி. பிரபாகர் என்ன நினைக்கிறாரு? மீண்டும் Rajiv Gandhi அதிகாரத்துக்கு வந்தா ராணுவத்தை அனுப்பி நம்ம எல்லாம் அழிச்சிருவாரா அப்படிங்கிறக்காக 3 குழுக்களை அனுப்புறார். Rajiv Gandhi கூட சொல்லி அனுப்புறார், பிரபாகரன் போய் தகவலை சொல்லுங்க, நான் தவறுதலாக அதிகாரிகள் பேச்சை கேட்டு தப்பு பண்ணிட்டேன், நான் வந்தால் உங்களுக்கு நாடு வாங்கி தரேன். நாடு வாங்கி தர Rajiv Gandhi 3 பேரை சொல்லி அனுப்புறார். சொல்லி அனுப்பிய பிறகுதான் Rajiv Gandhi கொல்லப்படுகிறாரா? ராஜீவ் கொலைக்கு பின்னணியில் யார் இருக்கிறா? Rajiv Gandhi கொலை விசாரித்த ஜெயின் கமிஷன் மர்மமா செத்து போறார், ஜட்ஜி செத்து போறாரு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில தலைவர்களோட மறுபக்கத்தை தான் பார்க்க போறோம். அதாவது வரலாற்றுல மறைக்கப்பட்ட உண்மைகளை இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு அரசியல் விமர்சகர் தமிழா தமிழா பாண்டியன் சார் வந்திருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்க.
நாங்க இந்த மாதிரி தலைவர்களின் மறுபக்கம் இந்த டாபிக் பேச போறோம் அப்படின்னோடனே எங்க மைண்டுக்கு ஃபர்ஸ்ட் வந்தது நீங்க தான் சார். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற அந்த அரசியல் நாலேஜை பொறுத்த வரைக்கும் நிறைய தலைவர்களை நீங்க பார்த்திருப்பீங்க, மீட் பண்ணியிருப்பீங்க. அண்ட் இன்னைக்கு நம்ம பேச போற தலைவர் யாருன்னா முன்னாள் பிரதமர் Rajiv Gandhi அவர்கள்.
சார், Rajiv Gandhi வந்து இந்திரா காந்தியோட மகன், இதெல்லாம் தெரியும். நேரு குடும்பத்தை சேர்ந்தவர். அவர் வந்து பைலட் ஆகணும்னு ஆசைப்பட்டார். எல்லாமே பைலட் ஆகணும் அப்படி ஆசைப்பட்டவர் எப்படி அப்படியே சர்டனா ஒரு பிரதமர், அது ஓவர் நைட்ல அவர் வந்து இந்திரா காந்தி இழப்பிற்கு அப்புறம் பிரதமர் ஆயிட்டார். எப்படி சார் அது?
அதாவது Rajiv Gandhi பிரதமர் ஆனவுடன் Londan-இல் ஒரு ஆங்கிலேய மூதாட்டி அந்த படத்தை பார்க்குது.
ம். ஓகே.
இந்த படத்தை பார்த்துட்டு அந்த ஆங்கிலேய மூதாட்டி கேட்ட கேள்வி, எங்கள் வீட்டுக்கு Paper போட்ட பையன் எப்படி இந்த நாட்டுடைய பிரதமர் ஆனான்?
ஓ, Paper போட்ட பையன்.
எங்கள் வீட்டுக்கு Paper போடுற பையன் அவன் எப்படி இவ்வளோ பெரிய நாட்டுக்கு பிரதமர் ஆனான்?
ம். ம்.
இதுதான் கேள்வி.
ஓகே.
என்ன காரணம்னா, இந்தியாவை பொறுத்தவரை இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியல் போய் சேரவே இல்லை. அரசியல் போய் சேரவே இல்லை.
சேரல. ம்.
4000 ஆண்டுகளாக இவர்களுடைய மூளை திட்டமிட்டு மழுங்கடிக்கப்பட்டது. அரசியலுக்கு பதிலாக ஆன்மீகம் மண்டை முழுக்க செலுத்தப்பட்டது.
ம்.
அப்போது இந்திரா காந்தி 1984 சத்வந்த் சிங் பியாந்த் சிங்கில் பாதுகாவலர்களால் சுட்டு கொல்லப்பட்ட பிறகு பிரதமர் நாற்காலிக்கான ஆட்கள் இந்தியாவில் 140 கோடி பேரில் யாரும் காண கிடைக்கவில்லை என்று Congress கட்சி நினைக்குது.
ம். ஓகே.
Congress கட்சி இந்திராவினுடைய வாரிசாக இருக்கக்கூடிய Rajiv Gandhi எங்க Londan-இல் இருக்கார்.
ம்.
Londan-இல் இருந்தவரை கொண்டு வந்து இந்த நாற்காலியில் அமர வைக்குது.
ம்.
இதுதான் இந்திய அரசியல்.
ஓகே.
நீங்கள் இந்திய அரசியலை பொறுத்தவரை அரசியல் தலைவர்கள் என்பதே எங்கிருந்து கண்டுபிடிக்கப்படுகிறார்கள்னு சொன்னால், அரசியல் தலைவர்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய சிறார்கள், சிறுமிகள், வயதானவர்கள், இவர்கள் தான் அரசியல் தலைவர்களாக்கப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு இந்திரா காந்தி.
ம்.
நேரு அரசியல் தலைவர்னா நேரு சுதந்திர போராட்ட காலத்தில் காந்தியோடு நீங்கள் பல ஆண்டு காலம் சிறையில் அடைபட்டு கிடந்தவர்.
பயணிச்சவர். ம்.
சிறையில் அடைபட்டு கிடந்து நேருவுடைய மரணம். நேருவுடைய மரணத்திற்கு பிறகு குல்சரிலால் நந்தா அவர் தான் இடைக்கால பிரதமர்.
ம்.
அவர் யாருன்னா, எவ்வளோ பெரிய தியாகினா, ஒரு நிருபர் டெல்லியில் ஒரு வீதி வழியாக போகிறார். போகிற பொழுது வீட்டு உரிமையாளர் வீட்டில் குடியிருந்தவரை சட்டு முடி சாமான்லாம் தூக்கி தெருவில் வச்சு பூட்டிட்டு போயிடுறார்.
ம்.
வீதியே வேடிக்கை பார்த்து நிற்கிது.
ஓ,
அப்போது வீதி மக்கள் அந்த வீட்டு உரிமையாளரிடம் ஒரு 10 நாள் டைம் கொடுங்க சார், அவர் எப்படியாவது வாடகை கொடுத்துருவார், இல்லை நாங்கள் வாடகை கொடுக்குறோம். வீதியில் இருக்கக்கூடியவர்கள் பூரா சேர்ந்து வீட்டு உரிமையாளர்கிட்ட தவணை கேட்குறாங்க.
கேட்குறாங்க. ஓகே.
அப்போது இது அதிசயமாக இருக்கேன்னு அந்த நிருபர் பார்த்து யாருன்னு விசாரித்தா அவர் தான் குல்சரிலால் நந்தா, இடைக்கால பிரதமராக இருந்தவர்.
ஓ, பிரதமருக்கு இந்த நிலைமை.
அப்போ பிரதமராக இருந்தவர் அவ்வளோ எளிமையாக ஏழையாக இருந்திருக்கார்.
ம்.
நீங்கள் அவர்கிட்ட தான் இந்த நாட்டினுடைய அதிகாரம் போயிருக்கணும்.
மருத்துவ. ம்.
அடுத்து வந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா காமராஜரால் அடையாளம் காட்டப்பட்ட லால் பகதூர் சாஸ்திரி.
சாஸ்திரி. ஓகே.
அவர் ஒரு கார் வாங்குறாரு, இப்போ ஃபைனான்ஸில் டியூவில் வாங்குறாரு. அவர் ரஷ்யாவில் செத்து போயிடுறாரு. அது ஒரு பெரிய கதை, அது தனியாக பேசணும். அப்போது செத்து போன பிறகு அந்த அவர் மனைவி அந்த காரை வச்சுருக்காங்க. அந்த கார் கம்பெனி வந்து, அம்மா எங்கள் முதலாளியே சொல்லிட்டாரு, நீங்கள் ஒரு பிரதமருடைய மனைவி, நீங்கள் இப்போ பஸ்ஸெல்லாம் போகக்கூடாது, இந்த காரை நீங்களே வச்சுக்கங்க.
ம்.
அந்த அம்மா சொல்லிருச்சு, இந்த கார் எவ்வளோ என் புருஷன் டியூ கட்டியிருக்காரோ இந்த காரை விற்றுட்டு எனக்கு சேர வேண்டிய காசை கொடுத்துரு.
ம். கொடுத்துருங்க. ஓகே.
அப்போ லால் பகதூர் சாஸ்திரியை விட தியாகி அந்த அம்மா. இப்படி பிரதமர்லாம் இருந்த அந்த பிரதமர் நாற்காலியை காமராஜ் என்ன பண்ணுறாருன்னா, லால் பகதூர் சாஸ்திரி மரணத்திற்கு பிறகு யார் பிரதமர் நாற்காலியில் அமருவது என்ற போட்டி வருது மொரார்ஜி தேசாய்க்கும் இந்திரா காந்திக்கும். காமராஜர் செய்த மாபெரும் வரலாற்று தவறு, நேருவுடைய புதல்வி என்கின்ற காரணத்தினால் நீங்கள் யாருக்கு ஆதரவு, ஆல் இந்தியா Congress கமிட்டி தலைவராக இருக்கிற காமராஜ் இந்திரா காந்தியை அந்த நாற்காலியில் அமர வைக்கிறார்.
ஓகே.
ஒரே தகுதி, என்ன தகுதி? நேருவுடைய புதல்வி. இதை தாண்டி எந்த தகுதியும் இல்லை.
ஆ.
இதுதான் அந்த அம்மாவுடைய மரணத்துக்கும் காரணமாக இருந்தது. Congress இல் காமராஜரை தூக்கி தெருவில் போட்டாங்க. காமராஜ் மட்டுமல்ல, கர்நாடகாவில் நிஜலிங்கப்பா, சஞ்சீவ் ரெட்டி, பல தலைவர்களை நேரு காலத்து சமகால தலைவர்களெல்லாம் தெருவுக்கு தூக்கி வீசியவர் இந்திரா காந்தி. அப்போது நீங்கள் யார் தலைவராக வந்திருக்கணும்னா காமராஜ் மொரார்ஜி தேசாய் தலைவராகி இருக்கணும். மொரார்ஜி தேசாய்க்கு அவரை விட தியாகி இந்தியாவில் யாரும் பிறக்க முடியாது. தன்னுடைய வாரிசு மருத்துவக் கல்லூரியில் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் ஆயிடுச்சு. அதிகாரி கூப்பிட்டு என்னுடைய மகன் என்பதனால் மார்க் அதிகமாக போடையா, மார்க்கை கொஞ்சம் ஃபெயில் பண்ணுங்கிறார். அந்த குழந்தை செத்தே போச்சு, சூசைட் பண்ணி செத்து போச்சு. அப்போ எவ்வளோ நேர்மையானவனாக இருந்திருப்பார் பாருங்க மொரார்ஜி தேசாய். அப்போது இவ்வளோ பெரிய தியாகிகள் இருந்த பதவியில் இந்திரா காந்தியை கொண்டு போய் அந்த பதவியில் உட்கார வைத்தவர் காமராஜர். அதுக்கு பின்னாடி அந்த பதவி எங்கே போயிடுச்சு? இந்திரா காந்திக்கு பின்னாடி Rajiv Gandhi போகுது. இதுதான் தகுதியா? சரி, ஓகே, Rajiv Gandhi வந்துட்டார். Rajiv Gandhi பிரதமர் நாற்காலியில் 84லிருந்து 91 வரைக்கும் இருந்து அகால மரணம் அடைகிறார். அவர் காலத்தில் லஞ்ச லாவணிய ஊழல்லாம் இல்லை, நல்ல, ஆனால் பக்குவம் இல்லை. பக்குவம் இல்லாதனால அதிகாரிகளுடைய கைப்பிள்ளையா
ராஜீவ்.
Rajiv Gandhi மாறிடுறார். அனுபவம் மிக்க பழுத்த அரசியல்வாதியாக இருந்தால் அதிகாரிகளை அவர் வேலை வாங்குவார். இப்போ அனுபவம் இல்லாதனால அதிகாரிகள் பிரதமரை தப்பாக வேலை வாங்குகிறார்கள், பயணிக்கிறார். அதுதான் ஈழ பிரச்சனை.
இதற்கு காரணம் வந்து அவரு 40 வயசுக்கு கீழே இருக்கும் போதே அவரு பிரதமர் ஆயிட்டார்ல சார். இது ஒரு காரணமா இருக்கலாம், ஒரு அனுபவம் இல்லாததுனால.
இல்லையா, நீங்கள் இந்தியாங்கிற 140 கோடி பேர் உள்ள நாடு, இதில் பழுத்த அனுபவம் வாய்ந்தவர்கள் தான் அரசியலை தீர்மானிக்கணும்.
ம்
பிரதமர் நாற்காலி ஏதோ ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்படுகிற பொருள் அல்ல.
ம்
ஒரு பழுத்த அனுபவம் வாய்ந்தவர், அரசியலில் ஆர்வம் உள்ளவர் இந்த பிரதமர் நாற்காலியில் இருந்தால் ஈழப்பிரச்சனை தவறாக அதிகாரிகள் வழிநடத்தியிருக்க முடியாது.
முடியாது. ஓகே
கார்ப்பரேட் அதிகாரிகள் தவறாக வழி நடத்தியிருக்க முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநில முதல்வர்கள் தவறாக வழி நடத்திட முடியாது. தன்னுடைய அனுபவத்தினால் நீங்கள் பல விஷயங்களை அவர் அறிவுரை சொல்லுவார்.
ஓகே.
அப்போது அனுபவம் இல்லாதனால ஒரு விமான ஓட்டுநரை நீங்கள் அந்த நான் வேண்டான்னு சொன்னேன், அரசியலே வேண்டாம், ஏன்னா ஆளை விடு, இப்படி சொல்லுகிற ஒருவர் கொண்டு பிரதமர் நாற்காலியில் அமர்த்தினீங்கன்னா இந்த நாட்டு 140 மக்களுடைய தலைவிதி என்ன ஆகும்?
விடுங்க. கரெக்ட்.
வெளிவிவகார கொள்கை என்ன ஆகும்? இதுதான் இந்தியாவுடைய சாபக்கேடு, இந்தியாவுடைய சாபக்கேடு. இப்போ Rajiv Gandhi இல்லை, இப்போ Rahul Gandhi தேடி பிடிச்சி கொண்டு வரான், சோனியா காந்தி தேடி பிடிச்சி கொண்டு வரான். ஏன் சோனியா காந்தியை விட்டு அந்த நாட்டுக்கு வேறு நாதி இல்லையா? Rahul Gandhi யை விட்டால் நாதி இல்லையானா இந்த மக்களுக்கு அரசியல் போய் சேரவில்லை. அரசியல் போய் சேராதனால modi என்ன பண்ணுறாரு? ராமர் தாண்ட அரசியல், பாபர் மசூதி இடிப்பதாண்ட அரசியல். இதை பெருவாரியான மக்கள் 38 கோடி மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்போ இவனுக்கு அரசியல் தெரியுதா? ஐரோப்பாவில் போய் ஒரு சர்ச்சை காமிச்சு ஓட்டு போடுவானா? பிரிட்டனில் போய் ஒரு சர்ச்சை காமிச்சு ஓட்டு போடுவானா? குருத்துவாராவை காமிச்சு கனடாவில் போய் ஓட்டு கேட்டால் ஓட்டு போடுவானா? அப்போ இங்கே அரசியல் ராமரும் பாபரும் தான். அப்போ இது முட்டாள் மக்கள் இல்லாமல் என்ன பண்ணுறது? இவர்களை எப்படி வெளிநாட்டுக்காரர் என்ன நினைப்பான்? பாபர் மசூதியை இடிப்பது என்பது ஒரு கட்சியினுடைய அஜெண்டா. அது பேர் கட்சியா? இல்லை கருவாட்டு கிடையாது. பாபர் மசூதி இடிப்பது தான் அத்வானியுடைய கொள்கைனா அத்வானி ஒரு துணை பிரதமர் தேவையா? modi க்கு என்ன கொள்கை? ராமர் கோயில் கட்டுவதான் கொள்கை. 3000 கோடிக்கு எத்தனை மெடிக்கல் காலேஜ் கட்டியிருக்கலாம், எத்தனை தொழிற்சாலை கட்டி எத்தனை லட்சம் பேர் வேலை கொடுத்துருக்கலாம். ராமருக்கு கோயில் என்பதுதான் அவசியமா? அப்போ இங்கே அரசியலே ஆன்மீகம்தான். ஆன்மீகத்தில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. 1008 ஜாதியாக இருக்குது. ஜாதி ஒழிக்கிறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கிற?
1008 பேர் ரத்தம் சிந்துறான். தமிழ்நாட்டில் வடக்க வன்னியரும் தலித்துகளும் ரத்தம் சிந்துறான். தெற்க முக்குலத்தோறும் தேவேந்திர குல வேளாளர் ரத்தம் சிந்துறான். ஆண்டாண்டு காலமாக நடக்குது. இது கார் காரணம்? இந்த அரசியல் தானே காரணம். ஆறு நீங்கள் ஒரே நாடு ஒரே சட்டம்னு சொல்லுகிற bjp ஒரே ஜாதி இந்தியா பூரா சொல்ல முடியலையே. ஜாதி சனாதனம் என்பதை ஊக்குவிச்சு ஊக்குவிச்சு மக்கள் பிரிவினைப்படுத்தப்படுகிறான். இதுதான் அரசியல். அப்போ Rajiv Gandhi யோ சோனியா காந்தியோ Rahul Gandhi யோ, நீங்கள் ஆர்எஸ்எஸ்ஐ நேரு தடை பண்ணுறாரு, இந்திரா காந்தி தடை பண்ணுது.
ம். தடை பண்ண. ஓகே.
ஆமாம், இப்போ இவ்வளோ தடையை ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு அபாயகரமான கட்சி.
ம்.
இதை Rahul Gandhi யால் புரிந்து கொள்வதற்குள்ள மரணம் அடைந்து விட்டார். ஏன் ஈழத்தமிழர் பிரச்சனையில் நீங்கள் இராணுவத்தை அதிகாரிகள் Rajiv Gandhi யை தன்னுடைய கட்டுப்பாடுகள் கொண்டு வந்து இராணுவத்தை அனுப்புகிறான். எங்கே இந்திய இராணுவம் யாருக்கு பிரச்சனை? ஜெயவர்தனாவுக்கு பிரச்சனை. ஒப்பந்தம் யார் யார் போட்டிருக்கணும்? ஜெயவர்தனா பிரபாகரன் போட்டிருக்கணும். ஜெயவர்தனா Rajiv Gandhi போடுவதா இலங்கை இந்திய ஒப்பந்தம்? Rajiv Gandhi க்கு ஜெயவர்தனாக்குமா சண்டை? யுத்தம் யாருக்கு? பிரபாகரனுக்கு ஜெயவர்தனாக்கும். ஒப்பந்தம் போடுவது யாரு? Rajiv Gandhi ஜெயவர்தனாவுமா? அப்போ எல்லாமே தப்பாக இருக்கு. அதிகாரிகள் Rajiv Gandhi நல்ல மனிதனை தப்பாக வழி நடத்துகிறான். அப்போது இந்திரா காந்தி பிரதமராக இருக்கிற பொழுது செஞ்ச தப்புக்கு Rajiv Gandhi யினுடைய கொலை முயற்சி. எங்க இராணுவ அணிவகுப்பில் Rajiv Gandhi நடந்து போகிறாரு, ஒருத்தன் துப்பாக்கி மட்டையில் கொலை பண்ணுற முயற்சி பண்ணுறான் மனைவிக்கு முன்னாடி. என்ன காரணம்? இலங்கையில் சேக்குவாரா மூவ்மெண்ட், ரோகண விஜயவீரா தலைமையிலான 10,000 இளைஞர்களை, கல்லூரி மாணவர் மாணவிகளை சுட்டுக் கொல்றான் இந்திரா காந்தி காலத்தில்.
ம்.
அதற்கு பழி தீர்க்கிறான், மகனை கொல்றான் சிங்கள சிப்பாய். இதுதானே அரசியல்.
ஓ, அப்போ Rajiv Gandhi க்கு முதல் முறையே வந்து இந்த மாதிரியான கொலை மிரட்டல் வந்திருக்கு இல்லையா சார்?
ஆமாம், இது வந்து சிங்கள இராணுவ அணிவகுப்புலேயே துப்பாக்கி பேரட்டு திருப்பி அடிக்கிறான், தலை சிதறி இருக்கும்.
ம். அடிக்கிறேன். ஓ, ஓகே.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இந்திரா காந்தி செஞ்ச தப்ப மகன்ட பழி தீர்க்கிறான் சிங்களவன்.
ம் ம் ம்.
இதுதான். அப்போ இந்த அரசியல் அனுபவம்லாம் இல்லாத காரணத்தினால்தான் அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, தவறாக வழிநடத்துகிறார்கள்.
ம்.
அப்போ ஒரு பழுத்த அனுபவம் வாய்ந்த ஒருவர் இருந்தால் தவறாக வழி நடத்த முடியுமா?
முடியாது.
முடியாது. இதுதான் இந்தியாவை பொறுத்தவரை. இந்தியா என்பது நீங்கள் சாதிகள் சனாதனத்தின் அடிப்படை கட்டுமானத்தில் கட்டமைக்கப்பட்டிருக்கிற அரசியல். இதை புரிந்து கொள்வதற்கு Rajiv Gandhi க்கு நீங்கள் 84 வர்றாரு, 7 வருடம் கழித்து புலிகளுடைய தலைவர்கள் நீங்கள் ஒரு 3 குழு போகுது, 3 குழுவிட்டையும் சொல்கிறாரு, அதிகாரிகள் பேச்சை கேட்டுட்டு நான் இந்திய இராணுவத்தை அனுப்பி மிகப்பெரிய தவறு பண்ணிட்டேன்.
கொள்வது தவறு பண்ணிட்டேன்.
அதை உணர்ந்துட்டாரு.
என்னை கொலை செய்ய முயற்சி செய்கிறார்கள் சிங்களவர்கள். கொழும்புலேயே சிங்கள மண்ணிலேயே நான் ஜெயவர்தனாவை காப்பாற்றுறேன், ஜெயவர்தனாவை அதிகாரத்துக்கு வருவதற்காக நான் தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறேன் Rajiv Gandhi சொல்றாரு.
ம்.
பிரபாகர் என்ன நினைக்கிறாரு? மீண்டும் Rajiv Gandhi அதிகாரத்துக்கு வந்தால் இராணுவத்தை அனுப்பி நம்ம எல்லாம் அழிச்சிருவாரா அப்படிங்கிறதுக்காக 3 குழுக்களை அனுப்புகிறார்.
அழிச்சிருவாரு.
இங்கே இருக்கிற காவி ஆனந்தன்னு இன்னும் சாக மாட்டான் உயிரோடு இருக்கான ஒரு ஆள், அவனை Rajiv Gandhi கூட சொல்லி அனுப்புகிறார். பிரபாகரன்ட்ட போய் தகவலை சொல்லுங்க, நான் தவறுதலாக அதிகாரிகள் பேச்சை கேட்டு தப்பு பண்ணிட்டேன், நான் வந்தால் உங்களுக்கு நாடு வாங்கி தர்றேன்.
நாடு ஓகே.
இரண்டாவது பிரபாகர் நம்பாமல் Londan-லேருந்து ஒரு டெலிகேட்ஸ் போகிறாங்க, இதே பதிலை சொல்லி அனுப்புகிறார். சிவாஜிலிங்கம், நமக்கு அனைவருக்கும் தெரிந்த இனிய நண்பர் சிவாஜிலிங்கம் ஒரு குழுவோட Rajiv Gandhi சந்திக்கிறார். Rajiv Gandhi இதே வரலாறை சொல்லி அனுப்புகிறார். இப்படி சொல்லி அனுப்பிய பிறகு அவர் கொல்லப்படுகிறார். யார் கொல்லப்படுகிறா? நீங்கள் இந்தியா உடைந்து போகும் என்று நம்புகிற காந்தியை சுட்ட அதே கும்பல் Rajiv Gandhi யை கொல்லுது. இதுதான் உண்மை. இதை மூடி மறைச்சிட்டான். Rajiv Gandhi யை கொன்ற அதே கும்பல் தான் Rajiv Gandhi யை கொல்லுது. ஒரு பொருளை நீங்கள் எனக்கு கொடுப்பதாக இருந்தால் நான் திருட வேண்டிய அவசியம் இல்லையே.
ஆமா.
நாடு வாங்கி தர Rajiv Gandhi 3 பேரை சொல்லி அனுப்புகிறார். சொல்லி அனுப்பிய பிறகுதான் Rajiv Gandhi கொல்லப்படுகிறாரா? ராஜீவ் கொலைக்கு பின்னணியில் யார் இருக்கிறா? Rajiv Gandhi கொலை விசாரித்த ஜெயின் கமிஷன் மர்மமா செத்து போறார். ஜட்ஜி செத்து போறாரு. சுப்பிரமணிய சாமி குற்றவாளி. ராஜீவ் செத்து போன பிறகு எங்கேயோ ஓங்கோல ஓய்வு எந்திரிக்க முடியாமல் ஓய்வு சாய்வு நாற்காலியில் படுத்து கிடந்த நரசிம்மராவ் பிரதமர் ஆக்கப்படுகிறார். எப்படி ஆக்கப்படுறா? Congress கமிட்டி தேர்வு பண்ணிச்சா? சோனியா காந்தி தேர்வு பண்ணாரா? அரசியல வேண்டான்னு சாய்வு நாற்காலியில் தன்னுடைய ஓய்வு காலத்தை எங்க டெல்லியிலேருந்து ஓங்கோல் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்த நரசிம்மராவ் பிரதமர் ஆக்கப்படுகிறார்.
ம்.
யாருக்கு லாபம்? சுப்பிரமணிய சாமிக்கு லாபம், சந்திராசாமிக்கு லாபம். இவர்களை இயக்குவது யார்? இப்படியெல்லாம் பல ரகசியங்கள் இருக்கு. ராஜீவ் மரணம்
ம்.
என்பது நேரடியாகவே காந்திக்கு கொலைக்கும் Rajiv Gandhi கொலைக்கும் ஒரே ஆட்கள் தான் செய்கிறான்.
சம்மந்தம்
இதுதான். அப்போ Rahul Gandhi யதார்த்த அரசியலை புரிந்து கொள்வதற்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கு? 84 அதிகாரத்துக்கு வந்து 94 மரணம் அடைகிற தேர்தலுக்கு முன்பு தான் யதார்த்தத்தை உணர்ந்து கொள்கிறார்.
உணர்ந்து கொள்கிறார்.
அப்போ 6-7 வருஷம் யாருக்கு இழப்பு? மக்களுக்கு தான் இழப்பு. அப்போ ஒரு பழுத்த அரசியல்வாதி இருந்தால் இதை சரியாக திட்டமிட்டு இருப்பார்.
சென்று
ஈழ பிரச்சனை சரியாக திட்டமிட்டு இருப்பார். ஈழ பிரச்சனை மட்டுமில்லை, இந்திய பிரச்சனைகளும் பல வெளிநாட்டு பிரச்சனைகளும் சரியாக திட்டமிட்டு இருப்பார். அப்போது அரசியல் என்பது பழுத்த அனுபவவாதிகளால் மட்டுமே 140 கோடி மக்களுடைய தலைவிதியை தீர்மானிக்க முடியும்.
புரிகிறது. ம்.
ராத்திரி ராத்திரியே பணம் செல்லாதுன்னா பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறவன் 500 ரூபா நோட்டை கொடுக்குறான், இறக்கி விட்டுட்டு போயிடுறான். இதான் ஒரு நாட்டினுடைய மக்களுடைய தலைவிதியை தீர்மானிப்பது. எல்லா சட்டமே ராத்திரி 12 மணிக்கு தான் வருது. காரணம், இவனுக்கு அரசியல் தெரியாது. இவன் மூடன் முட்டாள். 500 ரூபாய்க்கு ஓட்டு போடுவான், 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுவான். 200 ரூபாய்க்கு 5 வருடம் இவனுடைய தளபதியை விற்கிறான். அவன் இவனுக்கு என்ன அரசியல் இருக்கும்? இவனுக்கு என்ன அரசியல் போய் மண்டையில் போய் சேர்ந்துருக்கு? விஷால் ரெட்டியும் விஜய் சினிமாவுக்கு முதலமைச்சராக வர்றாங்கிறான். சாராய கடையில் பாரில் ஷாம்பைனை திறக்கட்டுமா, கேம்பைனை பண்ணட்டுமா, பார்ட்டியை விட மாட்டேன், பார்ட்டி அடிச்சுட்டே இருப்பேன், தண்ணி அடிச்சுட்டே இருப்பேன். இதாயா படம்? எம்ஜிஆர் எத்தனை படம் எடுத்தார்? எனக்கே சாராய கடையை காமிச்சிருக்காரா? சரக்கு பாட்டில் காமிச்சிருக்காரா? ஆனால் விஜய் படத்தில், கோட்டு படத்தில் என்ன கதை? கோட்டு படத்தில் பாரில் தான் பாட்டு. மைக்கை எடுக்கட்டுமா, இங்கே மப்பு போதையில் போட்டா அடித்து விரட்டணும் அந்த பயலுகளையெல்லாம். அப்போ அரசியல் போய் சேராதனால யார் அசிங்கம் முடித்த பயலுக்கு பூரா இந்த விஜய், சரத்குமார், இப்போ விஷால் ரெட்டி. ஆந்திராவில் அரசியல் பண்ண முடியுமா? எல்லா ரெட்டி முட்டியாக தமிழ்நாடு தமிழுடைய தலையில் மிளகா அரைக்கு தான் வர்றான். முட்டாளாக கிடக்கானே. 200 ரூபாய்க்கு ஓட்டு போடுறதுக்கு தன்னுடைய உரிமையை கொடுக்கறதுக்கு கியூ கட்டி நிற்கிறானே. அப்போது இதுதான் ஈழ பிரச்சனை. Rajiv Gandhi செய்த மிக பெரும் வரலாற்று தவறு.
தவறு. சரி, இப்போ Rajiv Gandhi சார் பீரியட்ல வந்து நிறைய திட்டங்கள் அவர் வந்து கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அந்த இதுல உங்களுக்கு இது வந்து சூப்பர்ப்பா, இந்த திட்டம் இன்னமும் தமிழ் இந்தியால இருக்கு அப்படின்னா நீங்க எந்த திட்டத்தை சொல்வீங்க?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானம், Electronics, Cellphones, இது எல்லாமே Rajiv Gandhi உடைய திட்டம் தான்.
ம். ம். okay. ம். Okay okay.
ஏன்னா அவர் லண்டன் வாழ் இளைஞன்.
ம்.
அப்போது அவர் எனக்கு உண்மையாகவே Rajiv Gandhi யை ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இவரை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியலை வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டார்.
ஓகே. விட்டுட்டு போயிட்டார். ம்.
அதான் நான் சொன்னேன் முதல்லயே, இந்த பேப்பர் போடுற பையன் எப்படி இந்த நாட்டு பிரதமர் ஆனான்?
ஆமா. பரம்பரானா
அப்போ பேப்பர் போட்டிருக்காரு.
ஒரு எளிமையான வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காரு அவரு.
நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் ரெகுலராக போய் ஒரு ஐஸ்கிரீம் பார்ல போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுவார். அங்கே தான் ஆண்டோனியோ மெயினாவை சந்திக்கிறார். யார் ஆண்டோனியோ மெயினா?
சோனியா காந்தி.
சோனியா காந்தி. அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்ச பிறகு ஒரு ஓட்ட ஸ்கூட்டரில் பிரைம் மினிஸ்டர், அவங்க அம்மா பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது ரெண்டு பேரும் நீங்கள் நேராக போய் கரோல் பார்க்கில் போய் குல்பி ஐஸ் வாங்கி சாப்பிட்ட படத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஓ, அப்போவே. ஆ ஆ.
பிரதமர்னா நேராக குல்பி ஐஸ் ஃபேக்ட்ரி வீட்டுக்கு வந்துடும்.
கரெக்டு.
ஃபேக்ட்ரி ஓனரே எடுத்துகிட்டு வந்துடுவான். ஆனால் சாதாரண கவுன்சிலரே அருண் ஐஸ்கிரீம் வீட்டுக்கு வர வைக்கிறான். அருண் ஐஸ்கிரீம் ஓனரே வர்றாரு குடும்பத்தோட, எடுத்துகிட்டு வாய் ஐஸ்கிரீமை. அப்போது ஒரு நாட்டுடைய பிரதமர் மகன் நேராக ஸ்கூட்டரில் போய் கரோல் பறக்குது. அது நம்ம ஊர் டி நகர் மாதிரி அங்கே போய் குல்பியை சாப்பிட்டுட்டு இருக்கிற படத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன். பக்கத்தில் ஓட ஸ்கூட்டர் நிற்கும், யாரோ பார்த்து ஒரு போட்டோ எடுத்திருக்கா, அது பதிவு இருக்குது. அப்போது பணம் கோடிக்கணக்காக சம்பாதிக்கணும், கொள்ளையடிக்கணும், அரசியலில் ஏமாற்றணும், இது எந்த நோக்கம் இல்லாத ஒரு மனிதன்.
இல்லாத மனிதர். ஓகே.
அப்போது இவருக்கு இவ்வளவு சிறப்பு. அதாவது இவர் பிரதமர் நாற்காலியில் உட்கார்ந்துட்டார். உட்கார்ந்த பிறகு அம்பானி இவரை பார்க்கணுன்னு விரும்புகிறார்.
அப்போவே. ம்
அப்போது எல்லாருமே சொல்கிறாங்க, அம்பானி வந்து ஒரு வரி ஏய்ப்பாளர்,
ம் ம்
வரி கட்ட மாட்டார், வரி ஏய்ப்பார், ஏற்றுமதி இறக்குமதியில் ஊழல் பண்ணுவார், பல கோடி இப்படி தான் சம்பாரிச்சிருக்கார், தயவுசெய்து அவரை சந்திக்காதீங்க.
ம் ம்
யார் சொல்கிறா? ராஜீவ்காந்தி நண்பர்கள்.
கூட இருந்தவங்க அதிகாரிகள். ஓகே.
சந்திக்க மாட்டேன்ட்டார், சந்திக்க மாட்டேன்ட்டார்.
ம்
ஏன்னா தேசத்துக்கு பல கோடிகளை இழப்பை ஏற்படுத்துகிற அம்பானியை சந்திக்க மாட்டேங்கிறார். அம்பானி போய், பாய் அம்பானி இப்போ இருக்கிறவுடைய அப்பா, அவர் போய் அமிதாப் பச்சன்கிட்ட போகிறாரு.
அப்பா. Okay sir.
அமிதாப் பச்சன்கிட்ட போய், எனக்கு எப்படியா நீ தானே Rajiv Gandhi உடைய மாப்பிள்ளை தோழன், எனக்கு ஒரு 10 நிமிஷம் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடு, அரை மணி நேரம் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க.
ம் ம் ஓ
ரொம்ப நேரம் காத்துட்டு கிடக்காருப்பா, என் வீட்டுக்கு வந்து பாருங்கிறார். சரின்னு வர்றாரு. வந்த பிறகு அப்போது சோனியா, ராஜீவுக்கு உதவியாளர் ஜார்ஜ் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, 10 நிமிஷம் 5 நிமிஷம் போதுன்னு வர்றாரு. யார்?
அம்பானி.
அம்பானி வந்து சொல்கிறாரு, உங்கள் அம்மா என்கிட்ட 100 கோடி ரூபா கொடுத்துட்டு போயிருக்கு, வச்சுருக்கேன், அதை கொடுக்கணும்னு தான் வந்தேன். ஈஸியாக ஏமாத்துறாரு. யாரை? Rajiv Gandhi யை.
Rajiv Gandhi. ம்
100 கோடி இல்லை, 100 கோடி அவங்க அம்மா கொடுக்கவும் இல்லை, 100 கோடியை
ம் திருப்பி கொடுக்க வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு.
கொடுக்க வந்திருக்கிறோடனே அதோட அம்பானி யாரை ஏமாத்துறாரு?
ம் Rajiv Gandhi.
Rajiv Gandhi. 100 கோடி ரூபாய் திருப்பி கொடுக்குறாருன்னா எவ்வளோ நாணயமான ஆள். Rajiv Gandhi யோடு நெருக்கமாக வந்துட்டார். யார்?
அம்பானி.
அம்பானி. இதுக்காக தான் அந்த 100 கோடி ரூபாய் கதை.
ஓகே.
அதன் பின்னாடி அப்படியே பின்னாடி போயிடுறாங்க. நம்பர் 10 ஜன்பத் ரோட்டில் சோனியாட்ட சொல்கிறார், அம்மா கொடுத்து வச்ச 100 கோடி கொண்டு வந்திருக்கார், வாங்கிக்க.
ம்
அதன் பிறகு யார் மந்திரி ஆகணும், எந்த இறக்குமதி பண்ணுறதுக்கு வரியை இறக்கணும், எல்லாம் பல நூறு ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறார். 100 கோடியை விட்டுட்டு அப்போ ஈஸியாக Rajiv Gandhi ஏமாற்றலாம். யார் தெரிஞ்சு வச்சிருக்கா?
அம்பானி.
அம்பானி. இதுதான் Rajiv Gandhi. அப்போது அரசியலை பொறுத்தவரை நீங்கள் சூது வாது சூழ்ச்சி எல்லாம் இருக்கணும். Rajiv Gandhi க்கு அதே தெரியாது.
தெரியாது.
இதனால தான் அவருடைய மரணம்.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து வரலாற்றுல மறைக்கப்பட்ட பல உண்மைகளை வந்து நம்ம மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.